அதே போல வருமானம் வெளியில ரெண்டு நிக்குது, அதை வாங்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. அது ஏமாந்து போய் நிக்கிற, அதை எனக்கு பிடிச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. வாங்கி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். வீட்டுல உடல் பிரச்சனை இருக்கு, உனக்கு உடல் பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. யாராவது என் குடும்பத்தை செஞ்சு வச்சுப்பாங்களா என் பார்த்து சொல்லிட்டு கேட்டு வந்திருக்க. உன் வீட்டுல என்னுடைய பார்த்து அடிச்சு பார்த்தேன், அப்படித்தான்டா தென்படுது. சொல்ற வார்த்தை புரியுதா? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். நல்லா வார்த்தை கேட்டு யாருனாலேன்னு பார்த்தேன், ரெண்டு பேருனால காட்டுது. சொல்ற வார்த்தை புரியுதா? ஒரு பெண்ணாலே காட்டுது, ஒரு ஆண்னாலே காட்டுது. அது ரெண்டுமே ஓ சொந்தத்துல தான் காட்டுது. சொல்ற வார்த்தை புரியல? அது சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேனா? அதே போல நல்லா வார்த்தை கேட்டு உன் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுத்துறேன். அதே போல நல்ல வார்த்தை வாழ்ற வாழ்க்கையை பிரச்சனை இல்லாம வாழ வச்சு கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை கடன் இல்லாம வாழ வச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். அதுக்கு எனக்கு வருமானத்தை கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். இந்த வருமானத்தை நிலையா உட்கார வச்சு கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் மகனே. பக்கத்துல வா, மண்டிடு கனிக்குடையா. நான் சொல்ற போய் வீட்லயும் செஞ்சிருந்தா ஐயா. சரி, இதை எந்திரிச்சு எந்திரிச்சுக்க வாங்கிக்க, எந்திரிச்சுக்க வாங்கிக்க. நல்ல வார்த்தை வீட்டுக்கு போன உடனே சொல்ற வார்த்தை புரியுதுல? வீட்டு வாசல் முன்னால் நின்று இந்த கனியில சூடத்தை ஏற்று. இந்த கனியில சொல்ற வார்த்தை புரியல? சூடத்தை ஏற்றிட்டு வீட்டு வாசல் முன்னால் உள்ள போகாத. வீட்டு வாசல் முன்னால் சூடத்தை ஏற்று வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டி முடிச்சுட்டு இதை ரெண்டாயிரத்துக்கு ரெண்டுலையுமே கும்பிந்து அடைக்க. அதாவது காலடியில இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி புழிஞ்சு விடணும். இப்படியே நின்றுக்கணும். இந்த பக்கம் புழிஞ்சு விடணும், இந்த பக்கம் புழிஞ்சு விடணும். அதை புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போ. கனி உடையா இதை அப்படி இதை நல்லா வார்த்தையை வீட்டுக்கு போன உடனே இதுக்குள்ளேயே ஒரு சூடம் ஏற்று இதில் வச்சு எல்லாருடைய தலையில வை, எல்லாருடைய தலையில வை. அதே போல வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. கண்டிப்பா வீட்டுக்குள்ள எல்லா இடத்தையும் காட்டணும். வீட்டு வாசலை பார்த்து அப்படியே வெளியில வந்து நின்றுக்க, இப்படி திரும்பி காட்டு. அதாவது உன் முன்னோர்கள், உன் குலதெய்வம் எல்லாத்தையும் கூப்பிடு. இந்த கனியில நான் இருக்கிறனால கண்டிப்பா எல்லாருமே வந்துதான் ஆகணும். சொல்ற வார்த்தை புரியல? வருவாங்க, ஒன்றும் பயப்படாத, கண்டிப்பா கூப்பிடு. அதே போல யார் இது செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் உடச்செறியன்னு என் வீட்டுக்கு காவலா வந்து நிற்கணும். அதே போல குடும்பத்துக்கு வழிமுறையா வந்து நின்று காவலாகவும் நின்று அதே போல குடும்பத்தை கட்டி காக்கணும்னு சொல்லணும். அதே போல யார் எது செஞ்சாலும் அதெல்லாம் திருப்பி அனுப்பணும்னு சொல்லணும். சொல்ற வார்த்தை புரியுதா? இந்த வார்த்தையில உனக்கு வேற ஏதாவது தோணுனாலும் வேற ஏதாவது கேட்கணும்னாலும் கேட்டுக்க. சொல்ற வார்த்தை புள்ள கேட்டு நேரா என்ன செய்யற, நேரா பூஜை அறை கொண்டு போயிரு. இந்த கனியை மறந்துடக்கூடாது. சூடத்தோடைய கொண்டு போயிட்டு அந்த இடத்துல நல்ல வார்த்தையை வச்சுட்டு நல்லா வேண்டிக்க. வேண்டி முடிச்சுட்டு இதை கொண்டு வந்து நல்ல வார்த்தையை ரெண்டாயிரத்துக்கு இதில் நெரசம் தண்ணியில் வந்து ஒன்றை வீடுக்குள்ளாம் தெளி, ஒன்றை வீட்டு வாசல்ல தெளி. அதாவது எல்லா முகத்துலையும் இப்படி படுற மாதிரி, அதாவது வீட்டு வாசல் மேலே முகப்பு இருக்கு இல்லையா, மூஞ்சி இருக்கு இல்லையா, அது மேலே இப்படி படுற மாதிரி தெளிச்சிடணும். சொல்ற வார்த்தை புரியுதா? ஒன்றை வீட்டுக்குள்ள தெளிக்கணும், ஒன்றை வெளியில தெளிக்கணும். மறந்துடக்கூடாதுமானே, மறந்துடக்கூடாது. இந்த தெளிக்கும் போது இந்த விபூதியை போட்டு தெளி. அதாவது உன் வீட்டில் இருக்க பாதிப்பை இது உடைச்சிட்டேன். சொல்ற வார்த்தை புரியல? அதே போல உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கு இல்லையா, இதை உடலுக்கு பயன்படுத்தணும். சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்தணும். சரியா 4 நாளைக்கு பயன்படுத்தணும். காலையில இரவு, காலையில இரவு, காலையில இரவுன்னு மறந்துடக்கூடாது. சாப்பிட குடிக்க எல்லாருமே பயன்படுத்திக்க. வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும். அதே போல வீட்டில் விடாம விளக்கு போடுங்க.
கனி கொடு.
அதே போல வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன். இதை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க அடிச்சுக்க, பக்கத்தில் 11 ரூபா காணிக்க விடாம மட்டும் விளக்கு போடு. 48 நாளைக்கு விடாம போடு. 48 நாளைக்கு 11 ரூபா 11 ரூபா காணிக்க எடுத்து வை. அதே போல நல்ல வார்த்தை, இந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்போ முடியும்ன்றதை சொல்லிடுறேன். அதாவது உன்னுடைய பிள்ளையோட வாழ்க்கை பிரச்சனையை நல்ல வார்த்தையை சரியாகி கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. அதாவது எந்த குறையும் இல்லாம ஒற்றுமையாக வாழ வச்சு கொடுத்து அதே போல முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அது மிஞ்சி போனால் நல்ல வார்த்தை 2.5 மாசத்துக்குள்ள எல்லாமே சரியாயிரும். அதே போல வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன். சரியா சொல்ல போனால் 7 மாசத்துக்குள்ள உறுதியாயிரும். ஒன்று அதே போல கடன்லாம் வாழ வச்சு கொடுக்குறேன். வருமானத்துக்கு அதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்குறேன். பக்கபலமா இந்த கருப்பன் கூட வரேன். கவலைப்படாம போயிட்டோம் போயிட்டோம்.
ம்.
ஏய் எஞ்சிக்கையா.